வணக்கம், நான் லதா கிருஷ்ணன். இன்றைக்கு சபரிமலை கோவில் நடை திறக்கப்படுகிறது என்ற ஒரு அறிவிப்புடன் சபரிமலைக்கு வரும் ஐயப்ப பக்தர்களுக்கு ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. பம்பை நதியில் குளிக்கும்போது வாய் மூக்கு வழியாக தண்ணி நம் உடலுக்கு சென்றால் மூளைக்காய்ச்சல் ஏற்படும்ன்ற அந்த ஒரு பாதிப்பு இருக்கிறனால சபரிமலைக்கு வரும் பக்தர்கள் தண்ணியில் அந்த பம்பை நதியில் குளிக்கும் பொழுது மிகவும் எச்சரிக்கையோடு அவங்க அறிவித்த அறிவிப்பின்படி தண்ணி வந்து நம்ம உடம்பு வாய்க்குள்ளேயோ இல்லை மூக்குக்குள்ளேயோ போய் பாதிப்பை ஏற்படுத்தாத வண்ணம் வந்து குளிக்கும்படி சொல்லியிருக்காங்க. ஏன்னா சாதாரணமாக இந்த நீர்நிலைகளில் வந்து நிறைய மக்கள் குளிக்கும் பொழுது சில கிருமிகள் உற்பத்தி ஆகும். அதுபோல் அமீபா அப்படின்ற அந்த செல்னால் நிறைய பேருக்கு வந்து மூளைக்காய்ச்சல் ஏற்படுத்தி பாதிப்பை ஏற்படுத்திருக்கனால இந்த அறிவிப்பை வந்து அரசாங்கம் அறிவித்திருக்கு. நம் தமிழ்நாட்டிலிருந்தும் பல மாநிலங்களிலும் இருந்து வந்து ஐயப்பன் மலைக்கு வருஷம் வருஷம் போகிற வழக்கம் உண்டு. ஸோ அங்கே போகும் பக்தர்கள் இது போன்ற நோயிலிருந்து தப்பிக்க அரசாங்கம் அங்கே குளிக்கும் பொழுது அந்த அமீபா செல்களால் ப்ராப்ளம் ஏற்படாது இருக்கும் வண்ணம் நம் உடம்பை காப்பாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க அரசாங்கம் அறிவித்த அந்த அறிவிப்பை மதித்து நடக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நான் சில விழிப்புணர்வு பதிவுகளை வந்து தொடர்ந்து பதிவிட்டு வரேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் வேறு எந்த விஷயத்தை பற்றி பேசலாம் என்று உங்களுடைய எண்ணங்களை பகிருங்கள். நன்றி.